நமஸ்காரம். ஜோதிட ரகசிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரேணுகா மைதிலி ஜோதிடர், கோவையிலிருந்து. இன்னைக்கு என்னன்னா நாம யோகங்கள்ல இருபத்தி ஏழு நாம யோகங்களை பத்தி பார்க்க போறோங்க. அதுல வியாதிபாதம் அப்படிங்கிற ஒரு நாம யோகம் இருக்கு. இந்த நாம யோகம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசி, நட்சத்திரம், யோகம், திதி, கரணம் அப்படிங்கிற அஞ்சு விஷயம் இருக்கும். அதுல நாம யோகம் அப்படின்னு இருக்கும். இந்த நாம யோகத்துல உங்க யாருக்குன்னா வியாதிபாதம் அப்படிங்கிற நாம யோகம் இருந்ததுன்னா நீங்க நிச்சயமா பக்தவத்சல பெருமாள் கோயில் ஆஹ் திருநெல்வேலியில இருக்குங்க. அங்க போயிட்டு இருக்கிறதுலயே வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு நாமயோகங்களை ஆஹ் வியாதிபாதம் அந்த namayogam மிகவும் கடுமையான பாதிப்புகளை தரக்கூடியது. என்னன்னா வந்து ஒரு மூணு நாலு பிறவி ஆஹ் அப்படியே உங்களோட பிறவி கடனை வந்து அப்படியே நீங்க வந்து சர்வே பண்ணிட்டே வந்துட்டு இருக்கீங்க. அப்பதான் நீங்க வந்து வியாதிபாத நாம யோகத்துல பிறப்பீங்க. சரிங்களா? அந்த வியாதிபாத நாம யோகத்துல பிறந்தீங்கன்னா பக்தவத்சல பெருமாள் கோயில், அந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்க பரிகாரம் பண்ணி வரும்போது நிச்சயமா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வந்து இருக்கும். அதுல இருந்து நீங்க எப்போ வியாதிபாத நாம யோகத்துக்கு வந்து நீங்க பரிகாரம் பண்ண முடியணும் முத நீங்க பண்ணிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையே டோட்டலா சேஞ்ச் ஆயிடும். பண்ணி பாருங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கை முன்னேற்றமா இருக்கும். நன்றி.